அன்னைக்கு கிளைமேட் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி மழை டைமில் இருட்டிட்டு வரும் பாருங்களேன். அந்த டைம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கும்போது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் ஜாலியாக கொஞ்சம் நேரம் நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்க வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வைக்காமையே இருந்தது. அது எல்லாமே அந்த பாக்ஸில் வந்து எல்லாம் அழகாக ஸ்டோர் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் லைட்டாக வந்து மாப் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மழை வந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்த ஃபுல்லாக வந்து நாசம் பண்ணிட்டு தான் போயிடும்னு சொல்லணும். அப்படி இருக்கும்போது அப்பப்போ அந்த இடத்த மாப் போட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நீட்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஹோம்ஒர்க் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டு இருந்தான். என்னை எந்த டிஸ்டர்புமே பண்ணல, அவனே அழகாக எடுத்து பண்ணிட்டு இருந்தான். ஏன்பா டேபிள் எடுக்காமல் சும்மாவே வச்சு எழுதுற அப்படின்னு சொல்லி கேட்டேன். எடுத்துகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் ஓகேன்னு சொன்னான். அப்புறமா அந்த ரைட்டிங் டேபிள் வந்து இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். நல்லாயிருக்கு ரொம்பவே. இந்த டேபிள் தான் வச்சு இப்போ வந்து எழுத வச்சுட்டு நான் என்னோடய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.